அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். என்ன ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, பொங்கல் கொண்டாடுறதை விட அவங்களுக்கு இப்போ இதிலே பொங்கல் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களும் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, இந்துக்களும் இருக்காங்க. 3 பேருக்குமே சேர்த்து தான் நாம் இப்போ இந்த பொங்கல் தொகுப்பு கொடுக்குறோம். ஆனால் இந்த பொங்கல் தொகுப்பு விட ஒரு சிறப்பான என்னென்னா, அவங்க அவங்களுடைய திருநாளில் கிறிஸ்மஸுக்கு வரக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய திருவிழாவில் ஒரு பரிசு தொகையாக, திருவிழா தொகையாகவும், இந்துக்கள் வரக்கூடிய அவங்களுடைய ஒரு தொகையாகவும், முஸ்லீம்களுக்கு வருவது தரலாம். ஆனால் நம்ம தமிழர் திருநாள்ன்றதுனால இது ஒட்டுமொத்தமாக கொடுக்குறாங்க. ஆனால் தமிழர் திருநாளில் இவங்க எல்லாருமே போய் வாங்குறாங்களே தவிர அந்த குறிப்பிட்ட அந்த இந்து சமூகம் மட்டும்தான் அந்த விஷயத்தை வந்து அவங்களுக்கு அனுபவிக்கிறாங்க. ஆகவே நான் என்ன கேட்குறேன்னா, கிறிஸ்துவ மக்களுக்கு, முஸ்லீம் மக்களுக்கு அது போன்ற பல்வேறு விதமான வேறு திருவிழாக்கள் அவங்கவுங்களுடைய திருவிழாக்களுக்கு தனிப்பட்ட முறையில் அந்த காலகட்டத்தில் கொடுத்தாங்கன்னா அரசாங்கம் அவங்களுக்கு அவங்களுடைய திருவிழாவை நடத்துறதுக்கு கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும், ஒரு உதவிகரமாக இருக்கும்ன்ட்டு என்னுடைய கருத்து. என்னுடைய கருத்தில் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். பார்த்தீங்கன்னா பொங்கல் நாளில் கொண்டாடுறதுக்கு இப்போ சென்னையிலேருந்து நிறைய மக்கள் வந்து அவங்களுடைய கிராமத்துக்கு போய் ஆகணும். கிராமத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இன்றைக்கி அங்கே போக்குவரத்து நெரிசல்லாம் நான் கேள்விப்பட்டிருந்தேன். அந்த போக்குவரத்து நெரிசல் வந்து அவங்க 2 நாட்களுக்கு முன்னே அல்லது 3 நாட்களுக்கு முன்னே பல்வேறு இடங்களிலிருந்து போக்குவரத்துகளை ஏற்பாடு செய்து அதர் ஸ்டேட்லேருந்து ஏற்பாடு செஞ்சு அவங்க கொடுத்துருக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.